அபுதாபி காவல்துறையானது சாலைகளில் அவ்வப்போது ஏற்படும் போக்குவரத்து விபத்துக்கள் குறித்தும் அதற்கான காரணங்கள் குறித்து விளக்கும் வகையில் சமூக ஊடகங்களில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் திடீரென வாகனங்களை திருப்புவது மற்றும் கவனக்குறைவு காரணமாக வாகனங்களை ஓட்டுவதால் ஏற்படும் ஆபத்துக்களை எடுத்துக்காட்டும் ஒரு அதிர்ச்சி ஊட்டும் வீடியோவை தற்போது அபுதாபி காவல்துறை வெளியிட்டுள்ளது. You command என்ற விழிப்புணர்வு முயற்சியின் ஒரு பகுதியாக கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டு மையத்துடன் இணைந்து பகிரப்பட்ட இந்த வீடியோவானது ஓட்டுநர்கள் ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டி விபத்துக்கள் மற்றும் போக்குவரத்து இடையூறுகளுக்கு வழிவகுத்த நிஜ வாழ்க்கை சம்பவங்களை காட்டியுள்ளது. காவல்துறை பகிர்ந்துள்ள ஒரு வீடியோவில் ஒரு கார் திடீரென வளைந்து எக்ஸிட் பாதை வழியாக வேகமாக சென்று சாலையின் அடையாளத்தின் மீது மோதியதை நீங்கள் காணலாம். மற்றொரு காட்சியில் ஒரு வாகனம் ஆபத்தான முறையில் பாதையை மாற்ற முயற்சிப்பதும் மேலும் சுற்றியுள்ள போக்குவரத்தை தடுக்கும் போது மோதலை ஏற்படுத்துவது போன்ற காட்சிகளும் தற்போது இதில் பதிவாகியுள்ளது. போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு ரோந்து இயக்குநரகம் இவ்வாறு பொறுப்பற்ற முறையில் இவ்வாறு பொறுப்பற்ற முறையில் எக்ஸிட் பாதையை பிடிக்க அல்லது முந்தி செல்ல திடீர் விலகலை தவிர்க்குமாறு வாகன ஓட்டிகளை தற்போது வலியுறுத்தி வருகிறது. இந்த சம்பவங்களை மேற்கோள் காட்டி ஓட்டுநர்கள் பாதைகளை முந்தி செல்வதற்கு அல்லது மாற்றுவதற்கு முன் சாலைகள் தெளிவாக இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பாதைகளுக்கு இடையில் பொறுப்பற்ற இயக்கம் அனைவருக்கும் ஆபத்தை விளைவிக்கும் என்று காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. இதுபோன்று கவனக்குறைவான சாலை நடத்தையின் உண்மை விளைவுகளை காண்பிப்பதன் மூலம் பாதுகாப்பான ஓட்டுநர் பழக்கத்தை மேம்படுத்துவதே இந்த பிரச்சாரத்தின் நோக்கமாக இருக்கும் என காவல்துறை கூறியுள்ளது.